சிவாய நமக. திருவாசகத்தை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் திருப்பொற்சுண்ணத்தை அந்த பாடல்களோடு உங்களுக்கு அதற்கான விளக்கத்தையும் சொல்லி வருகிறேன். இப்பொழுது அடுத்த 10 பாடல்களை, மொத்தம் திருப்பொற்சுண்ணத்தில் 20 பாடல்கள், 10 பாடல்கள் இதுவரை நாம் பார்த்திருக்கிறோம். அடுத்து 20 பாடல்கள் வரை இருக்கக்கூடிய அடுத்த 10 பாடல்களை பார்த்துவிட்டால் பொற்சுண்ணம் நிறைவு பெறும். இந்த பொற்சுண்ணம் என்பது நிறைய முறை நான் சொல்லிவிட்டேன். 20 நம்முடைய ஈசனின் திருவடியை, அவனுடைய திருவுடலை குளிக்க வைப்பதற்காக நம் வாசனை திரவியங்களை இடிப்பது. இப்போ அடுத்து இந்த 10 பாடல்கள், அடுத்த கடைசி 10 பாடல்களில் நம்முடைய சிவபெருமான் பற்றி, சிவபெருமானுக்கு அந்த இடிக்கக்கூடிய பொற்சுண்ணம் இடிப்பதற்காக பெண்களை எப்படியெல்லாம் கூப்பிடுகிறோம் என்று சிறந்த முறையில் அழைக்கிறார் நம்முடைய மாணிக்க வாசகர். அந்த திருப்பொற்சுண்ணத்தை இடிக்கிற பொழுது எதையெல்லாம் நினைத்து நாம் இடிக்க வேண்டும் என்பதையும் இந்த 10 பாடல்களை சொல்லியிருக்கார். குறிப்பாக சிவபெருமான் முப்புறங்களையும் ஒற்றை சிரிப்பால் அழித்தவன். ஒரே சிரிப்பில் 3 புறங்களையும் அழித்தான். ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய நம்முடைய மும்மலங்களையும் அழிக்கக்கூடிய வீரன் அவன். தேவர்களுக்கே காட்டாத திருவடியை நம்முடைய தலையில் வைத்து நமக்கு ஆசிர்வாதம் செய்யக்கூடிய அற்புதமானவன் அவன். அப்படிப்பட்ட நம்முடைய ஈசனை புகழ்ந்து அவனை நினைத்து நெக்குருகி நாம் பேசுகிற பொழுது, அவனையே திரும்ப திரும்ப சொல்லுகிற பொழுது என்ன சொல்லுகிறோம்? நமச்சிவாய, சிவாய நமக, அருணாச்சலா, இப்படி ஏதோ ஒன்றை திரும்ப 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 நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அப்படி சொல்லி சொல்லி நம்முடைய நா தழும்பு ஏறிவிட வேண்டுமாம். சிவனை பற்றி சொல்லுகிற பொழுது சிவாய நமக, நமச்சிவாய வாழ்க என்று நாம் திரும்ப திரும்ப சொல்லுகிற பொழுது, அவன் பெயரை, அவன் நாமத்தை உச்சரிக்கிற பொழுது இந்த நம்முடைய நாக்கில் அவனுடைய நாமம் தழும்பாக மாறிவிட வேண்டும். அப்படி சொல்லி நீங்கள் மனமுருகி வேண்டி அந்த திருமஞ்சனத்தை இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார் ஒரு பாட்டில். இன்னொரு பாட்டில் என்ன சொல்றாரு? நம்முடைய ஈசன் இருக்கிறார் இல்லையா, நம்முடைய ஈசனுக்கு அவருடைய உடல்ல பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள்கள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கொன்றை மலர் இருக்கும், கொன்றை மலர் இருக்கும், ஊமத்தம் பூ இருக்கும், கங்கணம், கச்சை, கழுத்து, இடுப்பு, கை, கழுத்து, இது மூணு இடத்துலையும் பாம்பு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறை சந்திரன் இருக்கும், காளை வாகனம் இருக்கும். இதையெல்லாம் நாம் பாடுகிற பொழுது இதெல்லாம் அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருட்களையெல்லாம் நினச்சி நினச்சி பாடணும். நினச்சி நினச்சி அவனுடைய சிறப்பை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். காளை வாகனம் உடையவனே, பிறை சந்திரனை சூடியவனே, கொன்றை மலரையும் ஊமத்த மலரையும் பிடித்தவனே, சிவபுரத்திலே இருப்பவனே, தென்தில்லையை இடமாக கொண்டவனே, உமையொரு பாகனுக்கு இடப்பகுதியை கொடுத்தவனே, இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போது அவ்வளவு அற்புதமான வார்த்தைகள் எல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் சிவனுக்கு எவையெல்லாம் பிடிக்குமோ அவற்றையெல்லாம் சொல்லி சிவபெருமானை நாம் வழிபட வேண்டும். சிவபெருமானை வழிபடுவதற்கு முன்னால் அவனை குளிக்க வைப்பதற்காக நாம் பொற்சுண்ணம் இடித்து கொடுக்கிறோம். அந்த பொற்சுண்ணம் இடிக்கிற பொழுது நாம் இறைவனையே நினைத்து அவனையே திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவனையும் அவனுடைய உடமையாக என்ன இருக்கிறதோ அதை நாம் சொல்லிவிட வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு. அடுத்தது 10 தலை இந்திரனுடைய ஒரு தலையை பந்தாக எடுத்து அடித்து விளையாடியவர். நம்முடைய 10 தலை இந்திரனுடைய ஒரு தலையை பந்து போல எட்டி உதைத்து விளையாடியவர். சூரிய தேவனுடைய பல்லை உடைத்தவர் நம்முடைய சிவபெருமான். சூரிய தேவனுடைய பல்லை உடைத்தவர் நம்முடைய சிவபெருமான். இந்திரனுடைய தலையை பந்தாக போட்டு விளையாடியவர், சூரிய தேவனின் பல்லை உடைத்தவர், யானையினுடைய தோலை தனக்கு உடையாக போட்டுக்கொண்டவர். காளை வாகனத்தில் வருகிற நம்முடைய ஈசன் யானையினுடைய தோலை உரித்து அந்த யானையினுடைய தோலை உடம்பிலே அணிய துணியாக போட்டுக்கொண்டவன். அவன் அமர்கிற பொழுது சிவபெருமானனுடைய இருக்கை புலித்தோல் மேல்தான் நாம் சிவபெருமான் இருப்பார். இது மட்டுமல்லாமல் காலனை காலால் எட்டி உதைத்தவர். ஆகவே அவர் காலகாலன். காலனை காலால் எட்டி உதைத்தவன் எம்பெருமான் சிவபெருமான். ஆகவே அவன் காலகாலன் என்று அழைக்கப்படுகிறான். அப்படிப்பட்டவனை, ஒற்றை சிரிப்பால் முப்புறங்களையும் அழித்தவனை, தேவர்களை காக்க வேண்டி, அசுரர்களிடத்திலே இருந்து தேவரை காக்க வேண்டி ஆலகால விஷம் குடித்த அந்த நீலகண்டையனையே நினைத்து அவன் பெருமையை பேசி நாம் பொற்சுண்ணம் இடிப்போம் வாருங்கள் என்று.
வாய திறந்தா பொய்,
அதுக்கப்புறம் அடுத்தது வேதமும் வேள்வியும் நீ, வேதமும் வேள்வியும் நீ, நம்முடைய மெய்யுணர்வும் பொய்யுணர்வும் நீ, மெய்யுணர்வும் பொய்யுணர்வும் வேதமும் வேள்வியும் இன்பமும் துன்பமும் ஜோதியும் இருளும் உமையவளில் ஒரு பாதி நீ, சிவன் என்கிற மொத்த உருவமும் நீ, ஆதியும் நீ அந்தமும் நீ, பாச வேர் அறுப்பவன் நீ, பந்த பாசமும் நீ, இப்படி எல்லாமுமாக நீதான் இருக்கிறாய். எல்லாம் நீயே என்கிற ஒற்றை காரணத்தினால் உன்னையே உருகி உன்னையே நினைத்து திருப்பொற்சுண்ணம் இடிப்போம் வாருங்கள் என்று சொல்கிறார். திருப்பொற்சுண்ணத்தை இடிப்பதற்காக எல்லோரையும் அழைக்கிறார்கள், எல்லோரும் வருகிறார்கள். அப்படி வந்தாலும் கூட யார் யாரெல்லாம் திருப்பொற்சுண்ணம் இடிக்க முடியும் என்கிற ஒரு ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும் என்றால், அவனையே நினைத்து 24 மணி நேரம் அவனை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சிவனடியார்களும் சிவ சேவையில் ஈடுபடுகிறார்கள். அதை பார்ப்பதற்கு அகில உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் வருகிறார்கள். இந்திரன் வருகிறான், விஷ்ணு வருகிறார், பிரம்மா வருகிறார், 33 கோடி தேவர்களும் வருகிறார்கள், 108 அட்டபைரவர்கள், 108 உருத்திரர்கள், 8 அட்ட பைரவர்கள், இவர்கள் எல்லோரும் வருகிறார்கள். ஏன் தெரியுமா? சிவ சேவையில் ஒருவர் ஈடுபடுகிற பொழுது அந்த சிவ சேவையில் சிவனே வந்து கலந்து கொள்வார் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அப்போ சிவனை நாம் அங்கே கண்டுவிட முடியும். சிவனுடைய பாதத்தில் நம்முடைய கால் வைத்து நாம் வணங்கிவிட முடியும் என்பதுதான் அதனுடைய முக்கியமான பொருள். நன்றி. திருச்சிற்றம்பலம். அடுத்ததாக இந்த பாடலையும் ஒரு 3 நிமிடங்களிலே நான் பாடிவிடுகிறேன். மாடு நகைவால் நிலா எரிப்ப வாய் திறந்து அம்பவளம் துடிப்ப பாடுமின் நம் தம்மை ஆண்டவாறும் பணிகொண்ட வண்ணமும் பாடிப்பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்தேறி ஆடுமின் அம்பலத்து ஆடினானுக்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே என்கிறது ஒரு பாடல். மையமர் கண்டனை வான நாடர் மருந்தினை மாணிக்க கூத்ததன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்து ஆட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போது அரி கண்ணினை பொன் தோடித்தொல் பையரவு அல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. மின்னிடை செந்துவர் வாய் கருங்கண் வெல்நகை பன்னமர் மென்மொழியீர் என்னுடை ஆரமுது எங்களப்பன் எம்பெருமான் இமவான் மகட்கு தன்னுடைய கேள்வன் மகன் தகப்பன் தமையையும் என் ஐயன் தாள்களை பாடி பொன்னுடை பூன்முலை மங்கை நல்லீர் பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே. சங்கம் அறச் சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ்தரும் மாலையாட செங்கனிவாய் இதழும் துடிப்ப சேழியீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப அரையிறைக்கும் கற்றைச் சடமுடியான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே. ஞானக் கரும்பின் தெளியை பாகை நாடற்கு அரிய நலத்தை நந்தான் தேனப் பழஞ்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்பறுத்து ஆண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும்பு ஏற வாழ்த்தி பானல் தடங்கன் மடந்தை நல்நீர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வச் சேவகம் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்றச் சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய்சுண்ணம் இடித்து நாமே. தேனக மாமலர்கள் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடைமேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால் விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊன் அகம் மாமழுச்சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகம் ஆக நஞ்சுண்டல் பாடி பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே. அயன்தலை கொண்டு சென்று ஆடல் பாடி அருக்கன் எயிறு பறித்து பாடி கயந்தனை கொன்று உரிபோர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயைந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்று ஆடி ஆடி நாதர் சுண்ணம் இடித்து நாமே. வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென்தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுன கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்று ஆடும் அரவம் பாடி ஈசர்க்குச் சுண்ணம் இடித்து நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியுமாய் இருளாயினார்க்கு துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. இத்தோடு நம்முடைய திருப்பொற்சுண்ணம் என்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய 20 பாடல்களையும் நிறைவு செய்திருக்கிறோம். அந்த 20 பாடல்களுக்கான விளக்கத்தை சொல்லியிருக்கிறோம். வாய்ப்பு கிடைக்கிற பொழுது 20 பாடலினுடைய முழு விளக்கத்தையும் ஒரே பதிவாகவும் இட்டு விடுகிறேன். அதற்கு சற்று நேரமாகும், இருந்தாலும் பரவாயில்லை, அதையும் செய்து விடுகிறேன். நன்றி. நள்ளிரவாகட்டும்.